அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றுத் தொடர். சத்தியத்திற்கு சான்று பகிர்ந்த மக்களை இறைவன் ஏன்தான் இவ்வாறு சோதனை செய்கின்றானோ, இதற்கு பின்னால் உள்ள இறை கட்டளைதான் என்ன என்பன போன்ற கேள்விகளுக்கான விடைகளை மனித மனங்களால் மிக சிறியதாகவே கணக்கிட இயலும். அதற்கு பின்னால் உள்ள இறை நியதிகள் என்னவென்பதை மனிதனால் கணக்கிட இயலாதொன்றாகும். இந்த அற்பமான உலகத்தின் இன்ப துன்பங்களை அற்பமென கருதி அதனை பற்றி ஆசை ஏதும் கொள்ளாமல் வாழ்கின்ற ஆத்மாக்களை பற்றி இந்த உலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களே கதி என்று கிடப்பவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் படுகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் அவர்களது இறை வேட்கையை அதிகரிக்கவே செய்கின்றன. அதில் கிடைக்கின்ற அலாதியான இன்பத்தை பற்றி இந்த உலக வாழ்வே கதியென்று கிடப்பவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அதனை கணக்கிடவும் இவர்களால் இயலாது. இந்த சத்தியத்திற்கு சான்று பகர்பவர்கள் வடிக்கின்ற கண்ணீர் அவர்களது பாவக்கரைகளை போக்குகின்றன. இன்னும் இதயங்களையும் மனங்களையும் சூழ்ந்து கிடக்கின்ற அழுக்குகளை அவை சுத்தம் செய்கின்றன. இறைவனையும் அவனது தண்டனையை பற்றி அஞ்சுகின்ற அந்த இதயங்கள் தனது இறைவனின் முன்னால் சிரம் பணிந்து விடுகின்றன. அவ்வாறு அவர்கள் தங்களது நெற்றிகளை இறைவன் முன் சரணடைந்து விட்ட பின் அவர்களது கண்கள் கண்ணீரை வடிக்கின்றன. அவ்வாறு அவர்கள் தங்களை வருந்திக் கொள்வதன் மூலம் இறைவனுக்கு மிக நெருக்கமான அடியானாக அவன் மாறிவிடுகின்றான். அதனை தானே ஒவ்வொரு நம்பிக்கை கொண்ட ஆத்மாவும் விரும்புகின்றது. நிச்சயமாக ஏக இறைவன் மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற அந்த நாளிலே நிச்சயமாக அவனது பெருட்கொடைகளை பெற்றுக்கொள்வார்கள். இன்னும் யார் யாரெல்லாம் அவனது சத்திய வேதத்தையும் அவனது கட்டளைகளை மீறினார்களோ அவர்கள் அந்த நாளிலே கெட்டதையே பெற்றுக்கொள்வார்கள். சமூக கஷ்டங்களை குறைஷிகள் நீக்கி கொண்டு விட்டதன் பின்னால் இறைவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்த சோகத்திற்கு ஆளானார்கள். சமூக கஷ்டத்தினுடைய முற்றுகையில் இருந்த பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய்பட்டவர்களானார்கள். இப்பொழுது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை இறைவனுடைய திருத்தூதர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டதன் பத்து வருடம் பூர்த்தியாகி இருந்தது. இன்னும் இந்த காலகட்டத்தில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக குறைஷிகள் சொல்லால் என்ன கொடுமைகளை அவிழ்த்து விட்ட பொழுது அதற்கெல்லாம் மருந்து தடவுபவராக குறைஷிகளின் தாக்குதலிலிருந்து இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கின்ற கேடயமாக திகழ்ந்த அபூ தாலிப் அவர்களும் மரணமடைந்து விட்டார்கள். இதன் காரணமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி அவர்கள் உதவி செய்வதற்கு யாருமற்ற அனாதையாகிவிட்டார்கள் என்று கருதி அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லென்ன கொடுமைகளை கட்டவிழ்த்து விட துணிவு கொண்டார்கள் அந்த குறைஷிகள். அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் இளமையாக இருந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவித்து வந்த எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவர்களும் அனுபவித்து மிகவும் பொறுமையுடன் இருந்து வந்தார்கள். இந்த காலகட்டத்தில் தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு அருகில் உள்ள தாயிஃப் நகர மக்களுக்கு சத்தியத்தை எடுத்து வைப்பதற்காக சென்றார்கள். மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த குறைஷிகளைப் போலவே இந்த தாயிஃப் நகரத்து மக்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மலர் கொடுத்து வரவேற்பதற்கு பதிலாக கல்லால் துவசம் செய்தார்கள். அதனால் ஏற்பட்ட காயத்துடன் இரத்தம் சொட்ட சொட்ட அந்த தாயிஃப் நகரத்தை விட்டும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறினார்கள். தனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துவிட்ட தாயிஃப் மக்களை சாபமிடாத இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது அறியாமையை எண்ணி அவர்கள் நேர்வழியை விரைவில் கண்டு கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள்.